நெட்டூர் ஸ்ரீ மருதமரத்து இசக்கியம்மன் கோவில் கொடை விழா கோலாகலம். தென்காசி மாவட்டம் alangulam அருகே நெட்டூர் அருள்மிகு ஸ்ரீ மருதமரத்து இசக்கியம்மன் கோவில் கொடை விழா கோலாகலமாக நடைபெற்றது. அதிகாலை ஏழு மணி அளவில் காலசாந்தி பூஜையுடன் கொடை விழா தொடங்கியது. கும்பாபிஷேகம், அம்மனுக்கு பால் அபிஷேகம், அன்ன அபிஷேகம், திருமஞ்சனம், மகா அபிஷேகம், வாசனை திரவியங்கள் உட்பட இருபத்தோரு வகையான அபிஷேகங்கள் நடைபெற்றது. இதைத் தொடர்ந்து சிறப்பு அலங்காரத்துடன் சிறப்பு உச்சிகால பூஜையும் நடைபெற்றது. பக்தர்களுக்கு அருட்பிரசாதம் வழங்கப்பட்டது. மதியம் பன்னிரண்டு முப்பது மணியளவில் மாபெரும் அன்னதானம் நடைபெற்றது.
தீர்த்தம் எடுத்து
இதற்கான ஏற்பாடுகளை நெட்டூர் ஸ்ரீ மருதமரத்து இசக்கியம்மன் கோவில் நிர்வாக பொறுப்பாளர் மணிமாறன் மற்றும் விழா கமிட்டியார் செல்வம், சுரேஷ், இசக்கிமுத்து, மாரியப்பன், கோவில் பூசாரி மற்றும் நெட்டூர் ஊர் பொதுமக்கள் செய்திருந்தனர்.